ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி குதிரைவாலி அரிசி சிகப்பு தண்டு கீரை ஃப்ரைட் ரைஸை எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போடுறேன். வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். இப்போ குதிரைவாலி அரிசி ஒரு கப்புக்கு 2 பங்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி சிவப்பு கலர் கீரையும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாணலியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. உப்பு சோம்பு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், பூண்டு பல் ஒரு 5 பல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. உப்பு இந்த கீரையை இதில் போடுங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், கீரையிலே தண்ணி இருக்கும். குதிரைவாலி அரிசி சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த தண்டு கீரையில் தண்டு யூஸ் பண்ணக்கூடாது, இந்த இலை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இலையை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அப்புறம் கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது கட் பண்ணால் தண்ணி பூரா ரெட் கலரில் அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கழுவிட்டு அப்புறம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது நல்லா வதங்கட்டும். இந்த குதிரைவாலி அரிசி வேக வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க. பாருங்கள், கீரை நல்லா வதங்கிடுச்சு. உப்பு போட்டுக்கோங்க, பார்த்து அளவாக போடுங்க. இப்போ இந்த ஆற வச்சு சாப்பாட்டை இதில் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. மூடி வைங்க, ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், குதிரைவாலி சிகப்பு தண்டு கீரை ஃப்ரைட் ரைஸு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சுகர் உள்ளவங்க தாராளமாக சாப்பிட்லாம். அது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.